நீங்கள் மிச்சப்படுத்துறேங்கிற பேரில் 2 லட்சம் 3 லட்சம் எக்ஸ்ட்ரா தான் வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பழைய வீட்டை ரினோவேட் பண்ண போகிறீங்கன்னா கட்டாயம் இந்த விஷயத்தை கவனிக்காமல் விட்டுறாதீங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடு பழைய வீடை ரினோவேஷன் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்காங்க. அதில் நடந்த தவறுகளை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த தவறுகள் எல்லாமே நீங்கள் பண்ணக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் வராமல் பார்த்துக்கோங்க. நம்மளை கிளைண்ட்டு கூப்பிட்ட முக்கிய காரணமே இப்போது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கிராக் தான். பொதுவாக கிராக்ஸுங்கிறது பிரிக் ஒர்க்கில் வரும், காங்கிரீட்டில் அவ்வளோ சீக்கிரம் கிராக்ஸ் வராது. ஆனால் இந்த பில்டிங்கில் அவங்க போட்டிருக்க இந்த காங்கிரீட்டில் தான் கிராக்ஸ் இருக்குது. இந்த கிராக்னால் என்டையர் ஸ்ட்ரக்சர், அந்த சைடில் இருக்கக்கூடிய ஓல்டு ஸ்ட்ரக்சரே டேமேஜ் ஆகிருக்கு. அதில் இன்னொரு விஷயம் நோட்டீஸ் பண்ணும்போது அன்ஈவன் பீம்ஸ் கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு பில்லர் சப்போர்ட் இல்லாமல். அதுவும் ஒரு கிராக்ஸ் வரத்துக்கு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. இப்போது இந்த இமேஜில் பார்க்கும்போது அன்ஈவன் பீம் பில்லரில் கனெக்ட் ஆகிருக்கு. அப்போ பில்லர் போட்டதுக்கான அர்த்தம் இல்லாமல் போயிடுது. ஒருவேளை நம்ம ஓல்டு ஸ்ட்ரக்சர் நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த லோடை தாங்கும். ஒருவேளை ஸ்ட்ரென்த்தனாக இல்லைன்னா உங்களுக்கு இப்போ கிராக் வரலைனாலும் ஃப்யூச்சரில் நிச்சயம் கிராக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓல்டு பில்டிங்க்கு மேலே ரைஸ் பண்ணும்போது தவறுகள் நடந்துச்சு, அது கூட ஓகே. நியூவாக பண்ண பில்டிங் பேக் சைடில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, பில்லர்லாம் கொடுத்து கீழே எல்லாம் ப்ராப்பராக கிரேட் பீம் வரைக்கும் பண்ணியிருந்தாங்க. பட் அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது எந்த ஒரு லிண்டல் பீமும் இல்லாமல் ஒரு நார்மல் ஸ்லாப் எக்ஸ்டெண்ட் பண்ணி அது மேலே ரூஃப் பிரிக் ஒர்க்கை உட்கார வச்சுருக்காங்க. இது கண்டிப்பாக செய்யவே கூடாது. அதுலேயும் அவங்க அங்கே போட்டிருந்த ஸ்லாப் அந்த ஓல்டு பில்டிங் செவரை தான் இன்னும் பாதிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த தவறுகளை நிறைய கன்ஸ்ட்ரக்ஷனில் பண்ணுறாங்க. அதாவது காலம் பாக்ஸ் போடுறாங்க, 7 அடி வருது, அதுக்கு மேலே காங்கிரீட் லெவல் அதிகமாக வரும்போது ஒரு கல் மாதிரி வச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி காங்கிரீட் போடுறாங்க. அந்த மாதிரி போடுறதுனால என்ன தவறு வருதுன்னா இந்த மாதிரி கேப் தான் வருது. அதுக்கு நீங்கள் லிண்டலில் பீம் அடிக்கும்போது அதையும் சேர்த்து காங்கிரீட் போடுறதுக்கு முயற்சி பண்ணலாம். இந்த மாதிரி காங்கிரீட் போடும்போது பில்லருடைய ஸ்ட்ரென்த் வீக்காக தான் போகும். இந்த தவறை எப்படி பண்ணாங்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. பழைய வீடுகளில் பொதுவாக 9 இன்ச்சு செவுரு இருக்காது. அதை விட கூட 1 அடி, 1.25, 1.5 அதுக்கு மேலே தான் செவுறுகள் இருக்கும். இந்த வீட்டுடைய செவுரு 1 அடி அகலத்தில் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு மேலே அவங்க போட்டிருந்த பீம் 3/4 அடி, அதுக்கு மேலே போட்டிருந்த கட்டு வேலை 1 அடி, கீழே 3 இன்ச்சு கேப் இருக்குது. அப்போ அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்கும்போது அதில் பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணும்போது கல்லை வச்சு அடைச்சிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. ஏன்னா ஃப்யூச்சரில் அந்த கல்லில் வெடி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்றைக்குமே ஒரு பிரிக் ஒர்க் காங்கிரீட்டில் தான் ரெஸ்ட் ஆகணும். ஒருவேளை அவங்க அந்த பீம் மேலே முக்கால் சுவர் கொடுத்துருந்தா கூட எந்த ஒரு ப்ராப்ளமும் இருந்திருக்காது. அதே மாதிரி சுவரை கொடுக்கணும்னு நினச்ச அவங்க அதே மாதிரி பீமையும் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். இனி வரக்கூடிய வீடியோவில் இந்த ப்ராப்ளம் எல்லாமே எப்படி நம்ம சரி பண்ணுறோங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி ரினோவேட் பண்ணி வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பராக ஒரு இன்ஜினியர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு வீடு கட்டினீங்கன்னா ஃப்யூச்சரில் இந்த மாதிரியான ப்ராப்ளம் வரதை தவிர்க்கலாம். இன்றைக்கி இந்த ப்ராப்ளத்தை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கே மினிமம் 2 லட்சத்துக்கிட்ட செலவாகுது.
இந்த கன்சல்டிங்கை 2 இன்ஜினியர்ஸ் அட்டன் பண்ணோம். இதுக்கான கன்சல்டிங் சார்ஜ் 3500 வாங்கணும். இதில் 500 ட்ராவலுக்கு எல்லாத்துக்குமே செலவாயிடுச்சு. மீதி வந்து பார்த்திங்கன்னா 3000 தான் 2 பேரும் எடுத்துக்கிட்டோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இன்ஜினியரிங் கன்சல்டிங் சார்ஜ் கொடுக்குறத மிச்சம் பண்ணி வீடு கட்டலாம்னு நினைக்கிறாங்க. இது எந்த வகையிலையும் தப்பே கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு எல்லா ஒர்க்கும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த 1500 மிச்சம் பண்ணியே வீடு கட்டலாம். ஒருவேளை உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் இந்த மாதிரியான நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறத தவிர்த்துக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. ஏன்னா இந்த 3500 4000 செலவு பண்ணுற காசை நீங்கள் மிச்சப்படுத்துறேங்கிற பேரில் 2 லட்சம் 3 லட்சம் எக்ஸ்ட்ரா தான் வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு சில விஷயத்த சொல்கிறதுக்கே கொடுமையாக இருக்கும். லோக்கலில் எங்களுக்கு சைட் விசிட்க்கு கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது நாங்கள் பெட்ரோல் சார்ஜ் மட்டும்தான் கேட்போம். அதர் டிஸ்ட்ரிக்ட் போகும்போது தான் கன்சல்டிங் சார்ஜுங்கிற மாதிரி கேட்போம். அந்த பெட்ரோலுக்கே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு ஒர்க் நாங்கள் தரோம், நான் எதுக்கு உங்களுக்கு முன்னாடியே காசு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. இது முற்றிலும் தவறான ஒரு விஷயங்க. ஒரு டாக்டர்கிட்டையோ ஒரு வக்கீல்கிட்டையோ இந்த மாதிரி போய் உங்களால் கேட்க முடியுமா? கண்டிப்பாக கேட்க முடியாது. உங்கள் வீட்டில் ஒரு ப்ராப்ளம்னா அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு இன்ஜினியரை கூப்பிட்றீங்கன்னா ப்ராப்பராக அவங்களுக்கு என்ன சார்ஜோ அந்த சார்ஜை கொடுங்க. ஒருவேளை அவங்க ஓவராக கேட்குறாங்கன்னா வேற ஒரு இன்ஜினியர்கிட்ட போகிறது தப்பே இல்லை. ஒருவேளை எதுவும் இல்லாமல் எந்த சர்வீஸும் ஃப்ரீயாக கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த சர்வீஸ் பெட்டராகவே இருக்காது. இது என்னுடைய பர்சனல் அட்வைஸ். இலவசன்ட்டு வர எந்த விஷயமுமே உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு கன்சல்டிங் இல்லை பில்டிங்லாம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நிச்சயம் எங்கள் டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். Thank you friends.
நம்ம சேனலில் என்னென்ன வீடியோ வருங்கிறதை நான் இந்த வீடியோலேயே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நம்ம பேசிக் பில்டிங் சைஸ் 450 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நான் 1500 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டுற வரைக்கும் எவ்வளோ செலவாகுங்கிறத எக்ஸ்க்ளூசிவாக வீடியோ நான் அப்லோட் பண்ணி உங்களுக்கு நான் தரப்போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு 450 ஸ்கொயர் ஃபீட் வீட்லேருந்து 1500 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுற வரைக்கும் பேஸ்மெண்ட்டுக்கு வரைக்கும் எவ்வளோ செலவாகும், ரூஃபுக்கு மட்டும் எவ்வளோ செலவாகும், ஓவரால் பில்டிங் எவ்வளோ செலவாகுங்கிறத ஒவ்வொரு வீடியோவையும் நான் செப்பரேட் பண்ணி தனித்தனியாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடு கட்டணும்னு ஐடியாவில் இருந்தாலே உங்களுக்கு அதுக்கான பட்ஜெட் பேசிக் ரேட் என்ன வரும், என்ன ஐடியாங்கிறத நம்ம சேனலில் நீங்கள் வீடியோ பார்த்து ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். வீடு கட்டணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிற இல்லை கட்ட போகிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. Next வீடியோவில் இதை விட பெட்டரான இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on and on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go.
On we'll go. Find life along the way, melodies we haven't played. No, I don't want no rest. Echoing around these walls, fighting to create a song. I don't wanna miss a beat. And on and on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go. And we'll grow in number, fueled by them to see the horizon, turn us to thousands. And we'll grow in number, fueled by them to see the horizon, turn us to thousands. And on and on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns.